யோ, என்னையா நடக்குது இங்க? கிரிக்கெட் உலகம் அப்படியே தலைகீழா மாறிடுச்சா? இல்ல நான் கனவு எதுனா காண்றேனா? டேய், இது நிஜமாவே நம்ம ஜிம்பாப்வே டீம் தானா, இல்ல வேற எவனாவது அவங்க சட்டையை போட்டுக்கிட்டு வந்து விளையாடுறானா? அடிச்சு சொல்றேன், இந்த ஒரு வீடியோ மட்டும் முழுசா பாருங்க. உலக கோப்பையில இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு அநியாயமான மேஜிக்கை இந்த ஜிம்பாப்வே பசங்க செஞ்சு காட்டிட்டாங்க. முதல்ல அந்த ஆஸ்திரேலியாவையே அடிச்சு வீட்டுக்கு அனுப்பி சூப்பர் 8க்குள்ள நுழைஞ்சாங்க. சரி, ஏதோ அதிர்ஷ்டத்துல ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைச்சா இப்போ இதோ பாருங்க, ஸ்ரீலங்காவுக்கே போய் அவங்க ஊர்லயே வச்சு அவங்களே அடிச்சு துவம்சம் பண்ணி ஒரு புது உலக சாதனையை படைச்சிருக்காங்கப்பா. என்னையா இப்படி ஒரு ஆட்டம்? முதல்ல பேட்டிங் ஆடின ஸ்ரீலங்கா 20 ஓவர்ல 7 விக்கெட் இழப்புக்கு 178 ரன் அடிச்சாங்க. அதுல அந்த நிசங்கா 62 ரன்னு, ரத்நாயக்க 25 பால்ல 44 ரன்னு நல்லா தான் அடிச்சாங்க. ஆனா நம்ம ஜிம்பாப்வே பவுலிங்க பாத்தீங்களா? Muzarabani 2 wicket, Brad Evans 2 wicket, Cremer 2 விக்கெட்டுன்னு பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. 178 ரன் அடிச்ச உடனே ஸ்ரீலங்காக்காரங்க என்ன நினைச்சாங்க தெரியுமா? ஜிம்பாப்வே தானே, இதெல்லாம் அவங்களால அடிக்க முடியாதுன்னு ரொம்ப தெனாவெட்டா இருந்தாங்க. ஆனா அங்கதான் வச்சான் பாரு ஜிம்பாப்வே ஒரு ஆப்பு. இந்த 179 ரன் டார்கெட் அவங்க 119 ரன் டார்கெட் மாதிரி அசால்ட்டா மாத்திட்டாங்கயா. ஆரம்பத்துல வந்து அந்த பிரைன் பெனட்டும் மறுமணியும் சேர்ந்து போட்ட ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்கே, அப்பா சும்மா தெறிக்க விட்டுட்டாங்க. 8 ஓவர்ல டீம் ஸ்கோர் 70 ரன்னுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மறுமணி 26 பால்ல 34 ரன் அடிச்சு அவுட் ஆனாலும் ராயன் பர்ல் வந்து 12 பால்ல 23 ரன்னு ஒரு குட்டி வெடியை போட்டுட்டு போயிட்டாரு. 12வது ஓவர்ல 98 ரன்னுக்கு ரெண்டாவது விக்கெட் விழுந்தப்ப கூட ஸ்ரீலங்காக்காரங்க ஜெயிச்சிடலாம்னு கனவு கண்டாங்க. ஆனா அங்கதான் நம்ம கேப்டன் சிக்கந்தர் ரசா உள்ள வந்தாரு. வந்த உடனே சும்மா நின்னாரா? இல்லவே இல்ல. சிக்ஸர் மேல சிக்ஸர், 4 மேல 4ன்னு அந்த பிரைன் பெனட் கூட சேர்ந்து ஸ்ரீலங்காவை அவங்க சொந்த மண்ணிலேயே வச்சு கதற விட்டுட்டாரியா. இப்போ வரைக்கும் இந்த T20 உலக கோப்பையில ஜிம்பாப்வே ஒரு மேட்ச் கூட தோக்கல. இதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம இந்திய டீம் சும்மா இருக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா இப்ப ஜிம்பாப்வே நம்ம இந்திய டீம் இருக்கிற குரூப்புக்கு தான் வரப்போறாங்க. ஆஸ்திரேலியாவையும் ஸ்ரீலங்காவையும் ஓட ஓட விரட்டின டீம் இப்போ நம்ம கூட மோத வருதுன்னா இது இந்திய டீமுக்கு ஒரு பெரிய ரெட் அலர்ட் தான். ஒரே வேர்ல்டு கப்ல ஆஸ்திரேலியாவையும் தோற்கடிச்சு ஸ்ரீலங்காவையும் தோற்கடிச்சு இது வரைக்கும் தோக்காமையே இருக்கிற இந்த ஜிம்பாப்வே பசங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் அடிச்சே ஆகணும். சிக்கந்தர் ரசா, பெனட், முசரபானி, நீங்களாம் மனுஷங்க தானா இல்ல வேற எதுனா கிரகத்துல இருந்து வந்தீங்களா? என்ன கேட்டா ஆஸ்திரேலியாவை விட இந்த ஜிம்பாப்வே தான் இந்திய டீமுக்கு இப்போ இருக்கிற மிகப்பெரிய சவாலுன்னு சொல்லுவேன். என்ன மக்களே, ஜிம்பாப்வேயோட இந்த மரண காட்டு காட்டையும் ஸ்ரீலங்காவோட இந்த கேவலமான தோல்வியையும் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாப்போம் யாரு என்ன சொல்றாங்கன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த அப்டேட்டோட சீக்கிரம் வர்றேன்.